சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் பால் உண்மையான அன்பும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்று அப்படின்ற வார்த்தையை நம்ம முதலமைச்சர், அமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி, கவர்னர், நீதிபதிகள் போன்றவர்கள் எல்லாருமே அவங்க பதவி ஏற்கும் போது சொல்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் எதனால அரசியலமைப்பின் பேர்ல பதவி ஏற்கிறாங்க? அந்த அரசியலமைப்புக்கான முக்கியத்துவம் என்ன? ஏன் இன்னும் சில நேரங்கள்ல நம்ம அரசியல்வாதிகள் அசம்பிளிலையும் பார்லிமெண்ட்லையும் உருவாக்கக்கூடிய ஒரு சில சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும் பட்சத்துல நீதிமன்றம் அதுல தலையிட்டு அந்த சட்டம் செல்லாததுன்னு அறிவிச்சிடும். எதனால இந்த சட்டத்துக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு சொத்துக்கு, நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கு மதர் டாக்குமெண்ட்னு சொல்லக்கூடிய தாய் பத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சட்டத்துக்குமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவ்வளவு முக்கியம். இதுக்கிடையில ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையுமே நாம மீறி அதற்கு எதிராக நடந்து கொண்டால் நீதிமன்றத்துல இந்த சட்டம் எனக்கு தெரியாது, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. Because ignorance of law is not permitted. அதாவது சட்டம் அறியாமை என்ற வாதம் ஏற்றுக்கொள்ளப்படாது. என்ன கெஞ்சினாலும் கதறினாலும் நம்ம செய்த குற்றம் தண்டனைக்குரியதாக இருக்கும் பட்சத்தில் தண்டனை வழங்கப்பட்டே தீரும். அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு வழக்கறிஞர் அளவுக்கு நுணுக்கமா சட்டத்தை பத்தி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லைனாலும் கூட ஒரு சாதாரண மனிதர்களாகிய நமக்கு ஒரு அடிப்படையா தெரி தெரிந்து கொள்ள வேண்டிய சில சட்ட அம்சங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு, கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்ன்றாங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, படிச்சவங்க தான் முகத்துல ரெண்டு கண்களோட இருக்காங்க, படிக்காதவங்க முகத்துல ரெண்டு பயன்படாத புண்களோட இருக்காங்கன்னு சொல்றாரு. ஆஹ் இந்த இடத்துல ஒரு முக்கியமான புரிதல் நமக்கு வேணும். படிச்சவங்கன்னு திருவள்ளுவர் சொல்றது ஸ்கூல் காலேஜுக்கு போய் சர்டிபிகேட் வாங்கினவங்க கிடையாது. பொது அறிவோட பகுத்தறியும் சிந்தனையோட செயல்படுறவங்களையும் தான் இது குறிக்கும். அது அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் என்ன என்னை சுத்தி இருக்கக்கூடிய என்னுடைய சமூகம், சொசைட்டியா, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புரிதலை, அவேர்னஸை ஏற்படுத்துறது ஒரு சட்டம் படித்த ஒரு மாணவனான என்னுடைய முதல் கடமை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சீரீஸ் அப்படின்ற தலைப்புல அடிப்படையா இந்த அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷனல் லாவை பத்தி ஒரு சாதாரண மனிதர்களாகிய நாம எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணுமோ அதை பத்தி இனி வரும் வீடியோக்கள்ல சொல்றேன். இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க கவனிங்க. அதுல சில முக்கியமான தகவல்கள் இருக்கும். இது வரைக்கும் நீங்க வெளியே எங்கேயும் அதிகமா கேள்விப்படாத சில விஷயங்களும் நீதிமன்ற தீர்ப்புகளோட உங்களுக்கு புரிகிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா தெளிவா சொல்ல முயற்சி பண்றேன். Thank you.